ஓகே ப்ரோ, ShakthiThirumagan படம் எப்படி இருக்கு?
ShakthiThirumagan Vijay Antonyக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி படங்களோட இந்த படங்கள் நல்லா இருக்கு. நம்ம மாட்டின்னு ஒரு படம் நடித்தார் கடைசியாக, அதோட இது நல்லா இருக்கு.
படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுலேருந்து டெல்லி வரைக்கும் போயிட்டாங்க. எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்காங்க. யாரையுமே விட்டு வைக்கல, அந்த அளவுக்கு தான் இருக்குது படம். எப்படி உள்ள Politics க்கு வந்து எப்படி போயிட்டுருக்கு உள்ள, அதுதான் உங்களுக்கு கதை, மெயின் கதையே.
நடிச்சிருக்காரு எப்பவும் போல தான் நல்லா நடிச்சிருக்காரு.
இப்போ 25th படம், எல்லா நடிகரோட 25th படம் வந்து வெற்றி பெறும். இது எப்படிங்க சார் நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது, மூவிங்காக இருக்குது. நிறைய அரசியல் பத்தி நிறையா பேசியிருக்காரு.
ஓகே,
எப்படி சென்சாரில் விட்டாங்கன்னு தெரியல.
நம்ம மார்கன், ஆமாம் மார்கனா மார்ட்டின்னு ஏதோ ஒன்று பேர் வச்சுது மார்கன்.
மார்கன்
அந்த அதோட இதில் நல்லா இருக்குது. அவரோட ஆக்டிங் ஸ்கோப் இதில் கொஞ்சம் நான் ஒரு மாதிரி இம்ப்ரவைஸ் பண்ணி வச்சுருக்காரு. நம்ம அரசியல் நிறையா டைலாக்ஸ்லாம் வந்து அவரை சுற்றி தான் நடக்குது. அவர் அதான் செக்ரட்டரி பிஏவாக இருப்பார். அது வந்து அது ஒரு மாதிரி சூப்பராகவே கொண்டு போயிருக்காங்க.
இருக்கிற காலகட்டத்துக்கு இது கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பிளாக் மணியை எப்படி ஒயிட் ஆக்குறது, அடித்து வாங்குறது, அவங்க நிலம் வாங்குறது எப்படி, அது மணி மாற்றுறது எப்படி, அதுதான்
உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன படத்துல?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எனக்கு ஓகே தான்.
தாக்குற மாதிரி தான்.
ஆமாம், இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, எப்படி அரசியல்வாதிங்கள்லாம் எப்படி இருக்காங்க, எவ்வளோ ஊழல்லாம் நடக்குது அப்படின்றத பற்றி பேசியிருக்காங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
அவரே தான் பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்குது,
இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் படம் வந்து Politics பற்றியே வந்துட்டு இருக்குது. இதுலேயும் Politics பற்றி வந்துருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
Politics எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த படம் வேணால் பாருங்கள், A to Z எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
படம் வந்து அவார்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வாங்கும். இவருக்கு ஒரு பெஸ்ட் மூவின்னு சொல்லலாம்.
ஓகே.
நல்லா இருக்குது. பீஸ் நல்லா
இப்போ புது நடிகை அப்படின்றாங்க, இவருக்கு பேர் எப்படி இருக்கு?
ம்
புது நடிகை
வேறு அவங்க வர 2-3 சீன் வராங்க, பெருசாக அவங்களுக்கு இதில் எதுவும் இல்லை. ஃபுல்லாக Vijay Antony மையமாக வச்சு தான் படம் போயிட்டு.
அது இது ஃபுல்லாக வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு அரசியல் படம். அந்த அரசியல் படத்தில் வந்து எல்லாத்தையும் பிடிச்சி தாக்கு தாக்குன்னு தாக்கி வச்சிருக்காரு. நம்ம இப்போ கரண்டில் இருக்கிற சிஎம்ஏ பிஎம்ஏ போயிட்டார். அவர் மாட்டு எல்லாத்தையும் தாக்கிட்டு அவங்க மாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம அருவியில் வந்து எந்த அளவுக்கு போல்டாக பேசுனாங்களோ அதோட போல்டாக இதில் பேசியிருக்காங்க.
சலீம், பிச்சைக்காரன் அந்த லெவலில் அது இந்த படமும் வச்சுக்கலாம்.
சலீம் பிச்சைக்காரர் ரோலுக்கு அப்புறம் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அதுதான் அவருக்கு ஒரு Political பர்சன் உள்ளே இருக்கவர் எப்படி இருப்பார் அந்த அளவுக்கு தான் இருக்கும். எப்படி சொல்கிறது, பினாமி மாதிரி தான் ஒரு ரோல் இருக்கும். கரெக்டாகவும் பண்ணியிருக்காரு.
மக்களுக்கும் இப்போ இருக்கிற இளைஞர்களும்
அதான் ஏதாவது பிரச்சனைனா நம்ம முன்னாடி நின்று கேட்கணும், அப்படியே நின்றக்கூடாது. நான் போகிற போகிற சரி யாராவது பார்த்துப்பாங்கன்ற மாதிரி போகக்கூடாது. நம்ம முன்னாடி நின்று கேட்கணும், இன்னொருத்தன் கேட்டுப்பான் அப்படின்னு போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நடிச்சிருக்காரு, இவரே மியூசிக் போட்டிருக்கிறாரு. இவரோட மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லாவே வந்திருக்கு. பிஜிஎம் சரி, பாட்டும் சரி, நல்லாவே வந்திருக்கு.
எந்த இடத்துல பிஜிஎம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காரு.
அடுத்த பாட்டு லீடு கொடுத்துருக்காங்களா இல்லை ஏதோ ஒன்று?
லீடு அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல.
ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம நிறைய இடத்துல அந்த KO படம் பார்க்குற மாதிரிலாம் இருக்குது. KO 2 பார்த்துருப்போம். அந்த சிஎம்மை கடத்தி வச்சுட்டு ஒன்று பண்ணுவார். அது மாதிரி இதில் ஒன்று நடக்கும், கடைசியாக ஒன்று நடக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம சதுரங்க வேட்டையில் வந்த அந்த கோல்மால்லாம் வந்து இதுலேயும் பண்ணுவாங்க. அது ஒரு மாதிரி நல்லா தான் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.
இப்போ வந்து இந்த படம் அவார்டு வாங்குங்களா?
அதை பற்றி என்னன்னு தெரில, நல்லா இருக்குது படம்.
போஸ்டர் எல்லாம் மணி சம்மந்தப்பட்டது வந்திருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் அந்த பிளாக் மணியை மாற்றுறது, பொலிட்டிக்கில் வந்துட்டு மணி எப்படி இதுவாகுது, எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க, அந்த இதுதான் மணி ஃபுல்லாக
Vijay Antony போல வேற யார் இந்த படத்தில் நடிச்சு நல்லா இருந்திருக்கும்.
கான்ட்ரவர்சி ஆகிருக்கும்.
ரோலுங்க சார் அவரே டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு.
சூப்பர் படம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 25th film எல்லாத்துக்குமே சில்வர் ஜூப்ளி.
ஆமாம் ஓகே. ஆமாம்
இதில் சில்வர் ஜூப்ளி அடிப்பார்.
ஆமாம் சார், கண்டிப்பாக இது வந்து ஒரு கருத்துள்ள படமாக இருக்கும். பார்க்கலாம் சார்.
இது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு, எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இது கரெக்டான சப்ஜெக்ட் தான் இது.
பிச்சைக்காரன் 1 and 2 different கேரக்டரில் நடிச்சிருந்தாரு.
ஆமாம்,
அடுத்து கம்பேக் வர படத்தெல்லாம் அடுத்தடுத்த படத்தெல்லாம் வேறு வேறு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்லாம் நடிச்சிருந்தாரு. இது ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்லாம் நடிச்சிருந்தாரு. அதை பற்றி உங்களுக்கு?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்காக ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தான் கதை போயிட்டு இருக்கும்.
அது பராசக்தின்னு பேர் வைக்கலாம்னு பார்த்தாங்க.
ஆ
அது வந்து அந்த டைட்டில் நல்லா இருந்திருக்குமா? ஒருவேளை பராசக்தின்னு டைட்டில் வச்சிருந்தா.
இல்லை, என்ன பேர் வச்சாலும் படம் உள்ள கருத்து சொல்ல வர்றது இது டைட்டிலுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம எது வேணால் வச்சுக்கலாம்.
இந்த ShakthiThirumagan பேர் ஓகேவா படத்துக்கு? எதனால அந்த பேர் வச்சிருக்காங்க?
அவர் வந்து எல்லாத்தையும் திருப்பத்தை கொண்டு வர்றதுக்கு பேர் ShakthiThirumagan ஏதோ பேர் வச்சுருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் சென்டர் ஆஃப் the பாயிண்டில் இருப்பார். செக்ரட்டரிக்கு பிஎம்முக்கு கீழே செக்ரட்டரி இருப்பார். அவர் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது. அதை ஒரு மாதிரி நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு மாதிரி பரபர பரன்னு போயிட்டே இருக்கும். செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லி அதுக்கப்புறமேட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கதை போடுறது வந்து நமக்கு புரியாமே போயிட்டு இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் அந்த ஃப்ளாஷ்பேக் சொன்ன வாட்டி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஏன் இவர் இதெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நல்லா பண்ணி வச்சுருக்காங்க.
யூஸ்வலாக 25th film வந்து எல்லா ஹீரோவுக்கும் அவார்டு தரும். இந்த படம் அவார்டு தரும்னு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தரும். இவருக்கு நல்லாவே நடிச்சிருக்காரு. இதில் படம் ஃபுல்லாகவே ஒரு பெரிய ஹீரோ நடிச்சிருந்தா என்ன எந்த அளவுக்கு மாஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு மாஸ் வந்து இந்த Vijay Antony கொடுத்துருக்காரு.
பெஸ்ட்டு அவர் வரிசையில் இந்த படம் பெஸ்ட் லிஸ்ட்ல அமையும்.
இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை. நம்ம அதுக்கு முன்னாடி அவர் பெஸ்ட்டெல்லாம் நிறையா கொடுத்துருக்காரு. நம்ம சலீமு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காரு. பட் ஆனால் அந்த வரிசையில் வந்து பெஸ்ட்டு ஒரு நல்ல படம் அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக இருக்கும்.
கோடியில் ஒருவன் இது மாதிரி தான் அரசியல் களம் வந்தது. அந்த அளவுக்கு
கோடியில் ஒருவனை கூட அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக ஓப்பன் பண்ணல. சின்னதாக அந்த அந்த தெருவில் இருக்கிற மக்களுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கே வந்து ஒரு மாதிரி என்னென்ன அரசியல் இருக்குமோ அதை இது ஒரு அரசியல் புத்தகம் மாதிரி இந்த படம். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி என்ன வேணால் படிச்சுக்கலாம்.
அவர் தவிர்த்து யார் நல்லா Vijay Antony தவிர்த்து
நம்ம ஒரு காமெடி ஆக்டர் ஒருத்தர் பண்ணியிருப்பார், பிஏவா விவேகோ, அந்த அந்த பிஏ மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பார். அவர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. வில்லன் கேரக்டர் வெயிட் ஆகிறார். வில்லன் கேரக்டர் வெயிட் ஆகிறனால படம் வந்து சுவாரஸ்யமாக போகுது. ஏன்னா அப்படி ஒரு வில்லன் இருந்தால் மட்டும்தான், ஒரு கார்பரேட் வில்லன் மாதிரி ஒருத்தன் அவன் தான் டிசிஷன் பண்ணுறது. அது செக்மேட் வச்சுக்கிட்டே இருப்பார். அதை வந்து ஹீரோ வந்து அட்டி வாங்கி அப்புறம் அவர் எப்படி வைக்கிறாரு, அதுதான் இந்த படமெல்லாம் இருக்குது.
இப்போ வியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பணம் இது பண்ணுற மாதிரி இருக்குது, பண நோட்டு போஸ்டரில்.
ம் பணம் தான் இந்த படம் ஃபுல்லாகவே. ஸோ அந்த பணம் பரிமாற்றம் வந்து அதுக்கப்புறமேட்டு பிளாக் மணி எப்படி ஒயிட் மணியாக மாற்றுறாங்க, இது எல்லாமே நம்ம சிவாஜிலே காட்டிட்டாங்க. அது நம்ம சங்கர் படம் பார்க்குற மாதிரி தான் இது இந்த ShakthiThirumagan பார்க்கும்போது.
டைரக்டர் வந்து அருவி இது மாதிரி எடுத்த டைரக்டர் எப்படி பண்ணியிருக்காரு அவருக்கு அந்த
எனக்கு அருவி பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது வந்து ஒரு மாதிரி சின்ன கதையில் அவ்வளோ அழகாக சொல்லி வச்சிருப்பாரு. பட் இதில் இந்த இவ்வளோ பெரிய படமாக எடுக்கும்போது நிறைய விஷயத்தை டம்ப் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதனால் எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஆனால் மற்றபடி ஓவராலாக படம் பார்க்கும்போது நிறைய விஷயத்தை அதான் ஒரு அரசியல் புத்தகம் படித்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நல்லா கொச்ச கொச்ச கொச்சன்னு வச்சுருக்காங்க. எதை வேணால் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
இது இவரது வந்து 25th film கம்பேக்காக இருக்குது. எப்படி சொல்கிறீங்க?
இது கண்டிப்பாக கம்பேக் தான். அவருக்கு ஒரு நல்ல கம்பேக். ஆனால் அதுக்கு முன்னாடி தான் நான் தான் முன்ன சொன்ன மாதிரி தான் முன்னைய படங்களோட இந்த படங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப மெச்சூரிட்டியாக நடிச்சிருக்காரு. அதனால் ஒரு பெரிய ஹீரோவுக்கு என்ன மாஸ் கொடுப்பாங்களோ அந்த மாஸ் வந்து இவர் கொடுத்து வச்சுருக்காங்க.
இதில் ஹீரோயினுக்கு ஏதாச்சும்?
ஹீரோயின்கெலாம் ரோல் இல்லை. நம்ம சதுரங்க வேட்டையில் அந்த பொண்ணுக்கு என்ன ரோல் இருந்துச்சோ அந்த மாதிரி தான் காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரையும் கூடவே இருப்பாங்க. எல்லா தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கூடவே இருப்பாங்க. அவ்வளோதான் கடைசி வரையும்.
அடுத்த பாட்டு லீடு வருமா?
அடுத்த பாட்டுக்கு லீடு அது நீ படத்தை பார்த்து தெரிஞ்சுக்க.
கொடுத்துருக்காங்களா?
அது அப்ஸ்கான் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. பட் அது லீடாக என்னன்னு நம்ம அதை பார்த்தா தான் தெரியும். அவர் வந்து கடவுள் மாதிரி வந்துட்டு கடவுள் மாதிரி போயிட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே.
வந்து ஒரு அம்மா சென்டிமெண்ட்டாக இருந்தது.
ஓவராலாக படம் எப்படி சார்?
ஓவராலாக படம் பார்க்கலாம்.
10க்கு எத்தனை கொடுக்குறீங்க?
10க்கு 9 கொடுக்கலாம்.
இல்லை, முதல்வன் வேறு. அதெல்லாம் கல்ட்டு கிளாசிக். அந்த கல்ட்டு கிளாசிக்லாம் யாராலையுமே தொட முடியாது. அது ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சது அதெல்லாம் அந்த ஒரு நாள் முதல்வர்லாம். இதில் வந்து முதல்வர்லாம் இல்லை, சிஎம் அந்த பிஎம்முக்கு கீழே இவர் செக்ரட்டரியாக இருப்பார். அந்த செக்ரட்டரி ஆஃபீஸ்க்குள்ளே என்னென்ன அந்த கோல்மால்லாம் நடக்குது, அதுக்கு வந்து இவர் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இவர் கெட்டவன்ட்டு வந்து பிடுங்கி நல்லவன்ட்டு வந்து சேவை செய்வார், அவ்வளோதான். நம்ம சிவாஜி படம் பார்த்துருப்போம்ல, அந்த ஸ்டைலில் இருக்கும் படம் ஃபுல்லாகவே.